ராமாயணத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நாம் நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் ராமன் லக்ஷ்மணன் சீதையோட வனவாசம் சென்றிருந்த போது நடந்த ஒரு நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு முறை அவங்க ஆற்றை கடக்க ஒரு படகுல ஏற போனாங்க. அப்போது அந்த படகோட்டி ராமரை பார்த்ததும் அவரை பற்றி ஏற்கனவே நன்கு தெரிஞ்சவராக இருந்தார். அவருடைய பாதங்களுக்கு பாத பூஜை செய்ய அவர் விரும்பினார். அதை சொன்னால் ராமர் ஏற்றுப்பாரா, நம்மளை பாத பூஜை செய்ய அனுமதிப்பாரான்னு ரொம்பவே யோசித்தார். அப்போது ராமர் இடத்துல, நான் உங்களுடைய பாதங்களுக்கு முதல்ல ஒரு தட்டு வச்சு பூஜை செய்ய விரும்புகிறேன், அதன் பிறகு நீங்கள் என்னோட படகுல ஏறுங்க அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட ராமர் வியப்பாக பார்த்தாரு. ஒரு முறை உங்களோட பாதம் பட்டு கல்லே பெண்ணாக மாறிடுச்சான். அப்படி இருக்கும்போது வெறும் மரத்தால் ஆன என் படகு என்னாகும்? ஒருவேளை பெண்ணாக மாறிட்டா? அதனால் முதல்ல நான் உங்களுடைய பாதத்துக்கு பாத பூஜை செய்கிறேன். அந்த தட்டு பெண்ணாக மாறாமல் இருந்தா அதன் பிறகு நீங்கள் என்னோட படகுல ஏறலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் ராமர் நன்கு உணர்ந்தார். இவர் பக்தியை மெச்சி ரொம்பவே நெகிழ்ந்து போனார் ராமர். அவருடைய ஆசைப்படியே ராமருடைய பாதங்களுக்கு பூஜை செய்தார். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.